life tamil செய்திகள். Zeetamil Saregamapavil தன்னுடைய பாட்டு திறமையால் பிரபலமான yogasiree தனது திறமையை நிரூபிப்பதற்காக அவர் பல முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். Saregamapa நிகழ்ச்சியில் அவர் பிரபலம் பெற்றிருந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப்பெற்றது. சீசன் 4 நிகழ்ச்சியில் அவரும் திவினசும் போட்டி போட்டு பாடிக்கொண்டிருந்தார்கள். யார் வெற்றியாளர் என்பதை நிரூபிப்பதில் பலருக்கும் பல கேள்விகளும், யாரைத்தான் நாங்கள் சரியாக தேர்வு செய்வது என்பதில் பல கருத்துக்களும் இருந்து வந்தன. ஆனால் ரசிகர்களுக்கு மத்தியில் divanas பிரபல்யம் பெற்றிருந்ததால் அவர் வெற்றியாளராக நியமிக்கப்பட்டார். இருந்தாலும் யோகசிரிக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப்பெற்றது. அவரும் சிறந்த வின்னராக அறிவிக்கப்பட்டார். யோகசிரியின் குரலில் சிறந்த பாடல்கள் வெளியாக்கப்பட்டு வருகின்றன. அவரும் பின்னணி பாடகராக வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நடுவர்கள் கூறியிருக்கின்றார்கள். Zeetamil தொலைக்காட்சி வழங்கியிருக்கின்ற இந்த Saregamapa நிகழ்ச்சியினூடாக பல போட்டியாளர்கள் தங்கள் திறமைகளை நிரூபித்து வருகின்றார்கள். அந்த வகையில் யோகசிரியும் தனது திறமையால் உயரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அவருக்கும் பல இசை அமைப்பாளர்கள் பின்னணி பாடகராக கலந்து கொள்வதற்கு அழைத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தொடர்ந்தும் இவ்வாறான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.